சற்று மாறுகிறது. இந்திய மனிதநேய சூழலில் இஸ்லாத்தின் மீது நேசம் பாராட்டும் முஸ்லிம் அல்லாத உள்ளங்கள் ஏராளம் ஏராளம். அதில் ஓர் உள்ளத்தின் இல்லத்தில் நாம் இருக்கிறோம். தமிழக சட்டப்பேரவை சபாநாயகர் டாக்டர் கா. காளிமுத்து நம்மோடு உரையாடுகிறார். மாணவ பருவத்திலிருந்து திராவிட இயக்கத்தின்பால் பற்றுக்கொண்டு இன்று வரை அவ்வியக்கவாதியாகவே இயங்கிக் கொண்டிருப்பவர் நீங்கள். உங்களுடைய பார்வையில் இஸ்லாத்திற்கும் திராவிட இயக்கத்திற்குமான உறவை பற்றி கூறுங்கள்.
இஸ்லாத்திற்கும் திராவிட இயக்கத்திற்குமான உறவு மிகவும் நெருக்கமானது, மிகவும் இறுக்கமானது. அதற்கு மிக முக்கியமான காரணம் இஸ்லாம் வற்புறுத்துகின்ற அந்த பகுத்தறிவு கொள்கையினுடைய அடிப்படையில் தான் திராவிட இயக்கம் எழுந்தது. இஸ்லாம் மார்க்கமே கட்டப்பட்டிருப்பது பகுத்தறிவு மார்க்கத்திலே தான் என்று சொன்னால் அது மிகையாகாது. நபிகள் நாயகமே ஒரு பகுத்தறிவுவாதி தான் என்பது என்னுடைய கருத்து. அவர் தோன்றிய காலத்திலே அரபு மண்ணிலே நிலவிய மூட பழக்க வழக்கங்கள் அவைகளை எல்லாம் அறுத்து எறிவதற்கு மிகப்பெரிய அளவிலே அவர் பாடுபட்டார், உழைத்தார். முழுக்க முழுக்க பகுத்தறிவினுடைய அடிப்படையிலான எண்ணங்களைத்தான் அவர் மக்களுக்கு வழங்கினார். அதே போலவே பிற மதங்களை நேசிக்க வேண்டும் என்பதையும் கற்றுக் கொடுத்தார். அவருடைய வாழ்க்கை நிகழ்ச்சிகள் எல்லாம் ஹதீஸ்கள் என்று தொகுக்கப்பட்டிருக்கின்றன. அந்த நிகழ்ச்சிகளை எல்லாம் பார்த்தால் எப்படிப்பட்ட ஒரு மாமனிதராக நபிகள் நாயகம் திகழ்ந்தார் என்பதை நாம் எண்ணி பார்க்கலாம். உலகத்தை மாற்றிய 100 மனிதர்கள் என்று ஆங்கிலத்திலே ஒரு அற்புதமான புத்தகம் வந்திருக்கிறது. அந்த புத்தகத்தில் முதல் மனிதராக குறிக்கப்படக்கூடியவர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தான். அவர் இத்தனைக்கும் தன்னை ஒரு வணக்கத்திற்குரியவராக அவர் எப்போதும் சொல்லவே இல்லை. அவருடைய உருவம் மக்களுக்கு தெரியாது. அந்த உருவத்தை அவர் காட்ட விரும்பவும் இல்லை. என்றால் அந்த உருவ வணக்கத்தை அவர் ஏற்றுக்கொண்டவர் அல்ல. இன்னும் சொல்வதாக இருந்தால் அவர் மிகுந்த கருணையும் இரக்கம் கொண்டவர். இறுதி காலம் வரைக்கும் ஏழையாகவே வாழ்ந்து ஏழையாகவே அவர் மறைந்தவர். மிகப்பெரிய ஒரு இஸ்லாமிய சாம்ராஜ்யத்தினுடைய ஒரு நிறுவனர் என்கிற அளவுக்கு மிகப்பெரிய தகுதியை பெற்றிருந்த காலத்திலும் கூட ஒரு ஏழையாகவே அவர் இருந்தவர். அப்படிப்பட்ட ஒரு பெரும் சிறப்பு நபிகள் நாயகத்திற்கு உண்டு. ஆகவே அவருடைய வாழ்க்கை நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தால் அது மற்றவர்கள் பின்பற்றக்கூடிய ஒரு அழகான படிப்பினை. அதனால் தான் அல் குர்ஆன் ஷரீஃபில் மனிதரில் ஒரு அழகான முன்மாதிரி என்று நபிகள் நாயகம் அவர்கள் குறிக்கப்படுகிறார்கள். முழுக்க முழுக்க பகுத்தறிவாதியாக இருந்தார். சிந்திக்க சொன்னார். எல்லாவற்றையும் நீங்கள் அப்படி ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதில்லை, சிந்தியுங்கள் என்று சொன்னார். ஆகவே இவைகளெல்லாம் பகுத்தறிவாளர்களுக்கு, குறிப்பாக திராவிட இயக்கத்திற்கு உகப்பானவைகளாக இருந்த காரணத்தினால்தான் அவரை போற்றுவதையும் புகழ்வதையும் இந்த இயக்கம் கடைபிடிக்கிறது.
தனிப்பட்ட முறையில் முஸ்லிம்களுடனான உங்களுடைய உறவு எப்படி உள்ளது?
தனிப்பட்ட முறையில் என்னை அரவணைத்தவர்கள், என் மீது அன்பு காட்டியவர்கள், என்னை வளர்த்தவர்கள் பெரும்பாலும் இஸ்லாமிய பெருமக்கள் என்று சொன்னால் மிகையாகாது.
திராவிட இயக்கத்திலே நான் பற்றுக்கொண்டு பேச்சாளனாக இருந்த காலத்திலும் சரி, நான் 65 மொழி போராட்டத்திலே ஈடுபட்டு அரசியல் சட்டத்தை எரித்துவிட்டு சிறைச்சாலைக்கு சென்றுவிட்டு வந்த காலத்திலும் சரி, அதற்கு பிறகு இடைக்காலத்திலே நான் ஆசிரியனாக பணியாற்றிய காலத்திலும் சரி, எனக்கு மிக அதிகமாக வேண்டியவர்கள் இஸ்லாமிய நண்பர்கள். மதுரையிலே நான் தங்கியிருந்ததே இஸ்லாமிய சகோதரர் ஒருவருக்கு சொந்தமான விடுதியிலே தான் நான் தங்கியிருந்தேன். அவருடைய பெயர் அய்யூப் என்பது. அவர் அண்மையிலே மறைந்து விட்டார். என்னுடைய திருமணத்திற்கு நான் தங்கியிருந்த அந்த விடுதியை அலங்கரித்து அவ்வளவு விளக்குகளை போட்டிருந்தார்கள். அது என்னுடைய சொந்த வீட்டைப் போல அவர்கள் கருதி விளக்குகளை போட்டிருந்தார்கள். ஒரு மாதத்திலே பல முறை அவருடைய வற்புறுத்தலுக்காக அவருடைய வீட்டிலே தான் நான் சாப்பிடுவேன். ரஹீம் என்று துணைப்பதிவாளராக அந்த விடுதிக்கு சொந்தக்காரருடைய மைத்துனராக இருந்தார். அவர் எனக்கு அவ்வப்போது வழிகாட்டுவது, எனக்கு நெறி காட்டுவது, எனக்கு அரசியலிலே எப்படி எப்படி செல்ல வேண்டும் என்றெல்லாம் சொல்லுவது, ஒரு மூத்த தந்தையைப் போல என்னை கருதி அவர் நேசித்தவர். அதே போல் ஹசன் முகமது என்று எனக்கு கல்லூரி தோழர். அவரை கேட்டால் சொல்லுவார், நான் தான் உங்களுக்கு மனச்சாட்சி என்று சொல்லுவார். நான் எனக்கு எது பிடிக்கும் எது பிடிக்காது என்று அதை பற்றியே கவலைப்படாமல் எது நல்லதோ அதை முகத்துக்கு நேராக சொல்லக்கூடிய ஒரே நண்பர் எனக்கு ஹசன் முகமது மட்டும்தான். அதே போலவே இன்னொரு நண்பர் அனீஃபா என்ற நண்பர். அவர் இஸ்லாமியராக இருந்தாலும் கூட என்னுடைய வேண்டுகோளுக்கு இணங்க அவருடைய விடுதிக்கு, சாப்பாட்டு விடுதிக்கு தமிழன்னை உணவகம் என்று பெயர் வைத்திருக்கிறார். ஆக இவருடைய நட்பெல்லாம் எனக்கு இப்போதும் தொடர்கிறது. ரஹீம் அவர்கள் உயிரோடு இல்லை, அய்யூப் அவர்கள் உயிரோடு இல்லை என்றாலும் அவர்களுடைய பிள்ளைகள், பெண்கள் அனைவருமே அவருடைய இல்லத்து நிகழ்ச்சிகளுக்கு என்னை தொடர்ந்து அழைப்பார்கள். ஆக எல்லா காலத்திலும் இஸ்லாமிய நண்பர்கள் புடைசூழத்தான் நான் இருக்கிறேன் என்பதுதான் உண்மை.